அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அரசு மருத்துவமனை ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாகவும் ரொம்ப துணிச்சலாகவும் தற்போது டான்ஸ் மாஸ்டரான ஸ்ரீதர் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பிரஸ் மீட்டில் பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்திற்கு சீமான் ஆதரவு கொடுத்து பேசினது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதை நல்லா தெரிஞ்ச பிரபலங்கள் பிரஸ் மீட் கொடுத்து பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அரசாங்கம் அதை சரி செஞ்சே ஆகணும்ன்ற ஒரு கட்டாயம் வரும். அப்போதான் மக்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ஸ்ரீதர் மாஸ்டருக்கு வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த தம்பி துணிச்சலாக பேசியிருக்கான், நிச்சயமாகவே வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும், நான் நேர்லேயே அவனிடம் இது குறித்து பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாகவே அரசு மருத்துவமனைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அந்த இடத்துல கீழே வேலை செய்யக்கூடிய அனைவருக்குமே நம்ம கமிஷன் கொடுத்து தான் வேலை நடக்கும் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல மரியாதை அப்படின்றது சுத்தமாக யாருக்குமே கிடைக்காது அப்படின்ற காரணத்தினாலேயே பணம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கே போயிடலாம் அப்படின்னு எவ்வளவோ பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அரசாங்கம் ஒரு பக்கம் கவனிக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக அரசு மருத்துவமனையில் ஏற்பட்ட தொடர் மரணம் முழுக்க முழுக்க கவனக்குறைவினால தான் நடந்துச்சு அப்படின்னு எவ்வளோ பிரச்சனைகள் வெடிச்சிருந்துச்சு. இருந்தாலும் மக்களுடைய பாரம்பரிய வியாதியான இந்த ஞாபக மருதி தான் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தற்போது செயல்படுவதற்கே காரணமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இதை விட இன்னொரு ஒரு பெரிய நியூஸ் வந்துருச்சுன்னா நடந்த எல்லா விஷயங்களுமே மக்கள் மறந்துறதுனாலேயே பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மறைக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. பல பேருடைய கவனத்திற்கு போக வேண்டிய ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியே வராமலும் போயிட்டு இருக்கு. இதை ஊக்குவிக்கிறவனம் தான் சீமான் அவர்கள் தற்போது ஸ்ரீதர் மாஸ்டரை புகழ்ந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அடுத்தடுத்து சினிமா பிரபலங்களோ அல்லது மக்களிடத்துல பரிச்சயமான முகங்களாக இருக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டில் சரி செய்ய வேண்டிய பிரச்சனையை தைரியமாக பேசுங்க, உங்களுக்கு ஆதரவாக மக்கள் இருப்பாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருமே ஊக்குவிக்கிற மாதிரி பேசியிருக்காரு. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நடிகர்களுமே இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் குறித்து பேசினாங்க அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு இனி வரக்கூடிய காலங்களில் சீமானுக்கு ஆதரவாக எந்த தமிழ் சினிமா நடிகர்கள் செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.